ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தாளியாம்பட்டி கிராமத்தை சார்ந்த லோகநாதன் சங்கீதா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து நம்பிக்கையோட அமாவாசை என்று 3 அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. 5 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3வது மாதமே மனமிறங்கி மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு வழங்கியிருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப்பில் பார்த்தோம் சாமி.
சரிப்பா
யூடியூப்பில் பார்த்துட்டு சரி நமக்கும் குழந்த இல்லைன்ட்டு வந்தோம். வந்துட்டு ஒரு 10 மணி நேரம் இருந்தோம். வெயிட் பண்ணியே இருந்தோம்.
சரிப்பா. 3 மாசமும் எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
அதுக்காக ஒரு ட்ரிப்பு 10 மணி நேரம் நின்னோம் சாமி.
சரிங்கப்பா.
அதுக்கப்புறம் 5 மணி நேரம், 4 மணி நேரம் அந்த மாதிரி நின்னேன்.
சரிப்பா சரிப்பா. இந்த வரிசையில் நிற்கும் போது நம்ம இத்தனை மணி நேரம் கால் கடக்க நிற்கிறோமேன்னு கஷ்டப்பட்டீங்களா?
நான் அப்புறம்
அந்த தருணம் ஏதாவது கஷ்டமா இருந்தது?
இல்லை, அம்மா வந்துட்டு நமக்கும் வந்துட்டு குழந்தை செல்வத்தை கொடுப்பா அப்படின்ட்டு தான் நம்பிக்கையோடு இருந்தோம்.
நம்பிக்கையோட வந்து கால் கடக்க காத்திருந்தீங்க. 10 மணி நேரம் 5 மணி நேரம் ஒவ்வொரு மாசமும் கால் கடக்க காத்திருந்து 3வது மாதமே அம்மா மனம் இறங்கி உங்களுக்கு கருவை தக்க வச்ச தருணம் அந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம். ம்.
ஏன்னா இந்த 5 வருஷமா ஒவ்வொரு மாசத்தையும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாசம் நாள் தள்ளி போகாதா தள்ளி போகாதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சரிங்க,
நம்பிக்கையோடு வந்தோம். அம்மா வந்துட்டு நமக்கு குழந்த வரத்தை கொடுத்துட்டாங்க.
சந்தோஷமா.
அதான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சாமி.
உங்க குலதெய்வத்திற்கு பிறகு உயிருள்ள வரைக்கும் மறக்காத ஒரு தெய்வம்னா இந்த சேலத்து மகமாயை தான் நீங்க சொல்லுவீங்க இல்லையா?
கண்டிப்பாக சாமி. ஆமாம் சாமி.
நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். உங்களுக்காக நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் சுகப்பிரசவம் ஆகணும்னு உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. குழந்தையோட மீண்டும் ஆலயத்துல வந்து மக்கள் முன்னாடி சாட்சியா நிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் பொன்னமாப்பேட்டை புத்துமாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த பாலகுபரன் அபிநயா தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வசர சாத்தி வேண்டுதல் கடனையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
இப்போ நம்ம ஆலயத்தை தேடி வந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு 2வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சாங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதே மாரி என்னன்னா, எங்களுக்கு வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வாயிலாவே YouTubeல எங்களுக்கு வந்து தென்பட்டாங்க. நம்பிக்கையோட நாங்க வந்தோம். கால் கடக்க நின்னோம். அந்த கால் நாங்க ஒரு 8 மணி நேரம் பக்கமா நின்றுருக்கோம்.
எத்தனை மணி நேரம் நின்னீங்க?
சாப்பிடாம, தண்ணி கூட குடிக்காம 8 மணி நேரம் பக்கமா நின்றுருக்கோம். அப்படி நின்னு எடுத்த பொக்கிஷம் தான் என்னோட பொண்ணு. ஆ.
கண்டிப்பா நீங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான மழலை செல்வத்தை அம்மா உங்க குடும்பத்துக்கு ஈரெடுத்து கொடுத்திருக்காங்க. மீண்டும் அடுத்த கருவை நிலையானதாக உடனே தக்க வச்சு உங்க குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசையும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் கொடுக்கூர் கிராமத்தை சார்ந்த முருகதாஸ் சந்தியா தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்திரத்துல 1 ரூபாய் நாணயத்தை அம்மாவை நம்பிக்கையோட வீட்டில இருந்த பிரார்த்தனை பண்ணி வேண்டி வச்சு அதே மாசமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு இதே போல இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நூற்றுக்கணக்கான தம்பதிகள் இல்லத்தில் இருந்தபடியே காணிக்க முடிஞ்சு வச்சு இந்த சேலத்து மகமாயி ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் குழந்தை செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத மாதிரி எப்படிப்பா யூடியூப் பார்த்தீங்க, நம்பிக்கையோட நீங்க காணிக்க முடிஞ்சு வச்சீங்க.
யூடியூப் பார்த்துட்டு. ஆ.
முடிஞ்சு வச்சு அதே மாசமே அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சு அழகான ஆண் வாரிசை கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மா பத்தி என்ன நினைச்சீங்க?
ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி. நான் இங்கே ஒரு தடவை தான் வந்துட்டேன்.
சரி
நான் வந்து போயிட்டேன். எதுவும் கும்பப்படையில் வந்து வாங்கி சாப்பிடல.
சரிப்பா
அப்போ வீட்டில் இருந்தபடி நல்லா இப்படி வேண்டிக்கின்னு கட்டணும்.
சரி. ஆனா ஒரு முறை கோயிலுக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க, வந்து சூளத்துல காணிக்க கட்டினீங்களா?
வந்துக்கிறேன் சார். வந்து ஆ ஆமாம் மேடம், கட்டணும் சார்.
சரிப்பா,
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து மாசமா இருக்கும்போது வந்து கட்டிட்டு போனாங்க ஆசிரமத்துக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லபடியா கொடுத்ததுக்காக.
வீட்டில் இருந்தபடியே காணிக்கை கட்டி கருவை தக்க வச்சிருக்காங்க. குழந்தை சுகப்பிரசமா எந்த ஒரு குறையும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளரணும்னு நம்ம ஆலயத்தை தேடி வந்து சூளத்திலையும் காணிக்க முடிஞ்சு வேண்டியிருக்காரு. இவங்களோட நம்பிக்கை வீணடிக்காம இந்த சேலத்து மகமாயி முதல் மாதமே ஆண் வாரிசை கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி சேலத்து மகமாயி பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
அது கூட அந்த அந்த அரிசி அந்த பையெல்லாம் இருக்கு. அந்த
3 தட்டு வாங்கியாச்சு.
வந்துட்டு. ம்.
ஒப்படைச்சல் தொட்டு கும்பிட்டுருங்க. ஒப்படைச்சு ஒப்படைச்சு. ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டிஎம்சி காலனியை சார்ந்த சிவகுமார் பூங்கொடி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகுது. முதல்ல பெண் குழந்தை, இப்ப பெண் குழந்தைக்கு வயசு 5 ஆகுது. மீண்டும் இரண்டாவது கரு தங்களையேன்னு சொல்லி நம்ம ஆலயத்தை தேடி வந்து ஆடி பொறுத்தன்னைக்கு வந்தீங்களாப்பா? எப்போ வந்தீங்க?
இடையில
அச்சய திருதிக்கு வந்தீங்க. அச்சய திருதி அன்று தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் தான் வாங்கி சாப்பிட்டாங்க. பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. முதல்ல பெண் குழந்தை இருக்கு, இரண்டாவது அம்மா மனமிறங்கி ஆண் வாரிசாக அவங்க குடும்பத்துக்கு நான் வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க. இரண்டாவது குழந்தைக்கும் கும்பப்பள்ளி பிரசாதம் சாப்பிடலாமா, கோயிலுக்கு வரலாமான்னு கேட்கின்ற பக்தர்களுக்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரமாக ஒரு சாட்சியாக இருக்கும். எல்லோரும் எல்லா பக்தர்களும் வரலாம். முதல் குழந்தைக்காகவும் வரலாம், இரண்டாவது குழந்தைக்காகவும் கும்பப்படையல் பிரசாதம் தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். ஓம் சக்தி பராசக்தி. முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்ல பார்த்தேன்.
யூடியூப்ல பார்த்து இவ்வளவு பேர் சாட்சியா நின்று இருக்காங்க, எல்லாம் முதல் குழந்தைக்காக வந்திருக்காங்க, நம்ம இரண்டாவது குழந்தைக்காக போகலாம்னு அந்த எண்ணம் எப்படி தோணுச்சு?
குழந்தைக்காக வரலைங்க சாமி.
சரிம்மா.
வீட்ல கஷ்டமா இருக்கு.
ம்
தொழில் ரொம்ப முடக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்தோம்.
ம்
குழந்தை வர்ற நேரமாவது எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த அம்மாட்ட கேட்டதுக்கு கரு தங்குச்சு.
சரிம்மா. குழந்தை வர நேரமாவது நமக்கு தொழில் வளத்துல அம்மா முன்னேற்றத்தை கொடுத்து உங்களை வளர்ச்சி கொடுப்பாங்க நம்பி வந்தீங்க.
கொடுத்து நாங்க நல்லா இருப்போம்.
நம்பிக்கையோட பச்சை பயிரும் வாங்கி சாப்பிட்டீங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவியும் தக்க வச்சிருக்காங்க. ஆண் வாரிசாக அம்மா ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. தொழில் வளத்திலையும் படிப்படியாக வளர்ச்சி கொடுப்பாங்க. உங்களை கட்டி காத்து கரை சுத்துவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.